ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவேம்பு குடிநீர்ங்கிற ஒரு கஷாயம் வந்து குளிர் ஜுரத்துக்கும் பித்த ஜுரத்துக்கும் பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சித்த மருத்துவத்தில் பதிவாகி வந்த ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர்ல கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் சிக்கன் குனியா வந்தப்ப வேறு ஏதாவது ஒரு மாற்று மருத்துவத்தில் இதை கட்டுப்படுத்த முடியுமான்னு பார்க்கும்போது நிலவேம்பு குடிநீரை வந்து சித்த மருத்துவர்களும் அப்போது இந்த கூட்டு சிகிச்சையை வலியுறுத்தி வந்த மருத்துவர் தெய்வநாயகம் அவர்களும் இதை முன்மொழிந்து அன்றைக்கு கிடைத்த தரவுகளை எல்லாம் வைத்து கொண்டு ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்காக அதை வந்து முதல்ல முன்மொழிஞ்சாங்க. இதற்கு முன்னால் எப்படி அந்த இது முன்மொழியப்பட்டது அப்படின்னா, ஹெச்ஐவிக்கு ஒரு பிரச்சனை வந்தப்ப ஹெச்ஐவி டிசீஸ் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் போது தெய்வநாயகம் சார் கூட டாக்டர் ஜெயகர்பால், சுனிதி சாலமன், அப்போது இருந்த மூத்த நவீன மருத்துவர்களும் சித்த மருத்துவர்களும் இணைந்து அரசாங்கம் ஒரு அமைப்பை உருவாக்கி சித்த மருத்துவத்தில் ஏதாவது இருந்தால் நீங்கள் பண்ணுங்கிறப்ப அப்பொழுது அவர்கள் ரேம் தெரப்பி என்ற ஒரு தெரப்பியை கொண்டு வந்து ஹெச்ஐவி டிசீஸை வந்து கட்டுக்குள் வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு முயற்சியை அவர்கள் சானிட்டோரியத்தில் இருக்கக்கூடிய தாம்பரம் சானிட்டோரியத்தில் அவர் தலைவராக இருக்கும்போது முயற்சி எடுத்தாங்க. அந்த வழியில் நிலவேம்பு கஷாயத்தை சிக்கன் குனியாவுக்கு பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தோம். அந்த சூழல்ல வலி நன்றாக கட்டுப்பட்டு அந்த சுரம் கட்டுப்பட்ட ஒரு கிளினிக்கல் எவிடன்ஸ் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த சூழல்லையே நிறைய ஆய்வுகள் முடுக்கிவிடப்பட்டன. அந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல டெங்குவுக்கு மீண்டும் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் வர பேச்சு வர ஆரம்பிச்சப்ப முழுக்க தமிழகத்தில் அந்த பயன்பாடு வர ஆரம்பிச்சது. அந்த சமயத்திலும் டெங்கியில் எந்த மாதிரி இது வந்து பயன்படும் அப்படிங்கிற கிளினிக்கல் நிறைய டேட்டா கலெக்ஷன் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இவற்றையெல்லாம் வைத்து தான் இப்பொழுது இந்த பிரச்சனை பெரிதா பூதாகரம் வை வரும்போது நிலவேம்பு குடிநீரை வந்து நம்ம இன்னைக்கு பயன்படுத்தலாம். வேறு எந்த துறையிலும் மருத்துவ துறையிலும் முழுமையா குணப்படுத்த முடியாத கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல்ல மருத்துவராக நமக்கென்று ஒரு எந்த துறை மருத்துவமாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறதுனால நாம் எல்லோரும் இணைந்து இந்த இதற்கு இன்றைக்கு ஒரு சாத்தியமாக இருக்கக்கூடிய நிலவேம்பு குடிநீரை பயன்படுத்தலாம் என்கிற கருத்து முன்மொழியப்பட்டு அது அரசாங்கம் எடுத்து பரவலாக படு பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருது. இதுல என்ன சர்ச்சைகள், பெரிய சர்ச்சைகள் நிறைய இடத்துல வர்றதுல எப்படி நீங்க வந்து ஒரு நவீன மருத்துவர்கள் இதை கொடுக்கலாம் ஒரு கருத்து, இன்னொரு கருத்து இதை வந்து ஏன் வந்து இந்த மாதிரி பட்டி தொட்டியில கோயில் குளத்துல இல்லை பள்ளிகள் எல்லாம் இதை எப்படி கொடுக்குறீங்க, இந்த மாதிரி டேட்டா இல்லையே, ரிசர்ச் இல்லையே, சேஃப்டி இல்லையே, மலட்டுத்தன்மை உருவாகுமேங்கிற ஒரு பேச்சு வந்து நிறைய இணையதளத்திலையும் பத்திரிகைகள்லையும் வருது. இதுக்கெல்லாம் என்ன பதில்? இதெல்லாம் பதில் சொல்லாமல் எப்படி இந்த மருந்தை வந்து நீங்கள் முன்மொழியலாம் என்று சொன்னபோது எங்களுடைய பதில் இதுதான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இது ஒரு டிசைன்டு ட்ரக் கிடையாது. நிலவேம்பு குடிநீர் ஒரு டிசைன்டு ட்ரக் கிடையாது. டிசைன்டு ட்ரக்குக்கு ஒரு pre clinical, basic medical study, phase one, phase two, phase three, phase four, post market survey அத்தனையும் உண்டு. அது எனக்கும் நல்லா தெரியும், என்னோட இருக்கக்கூடிய சித்த மருத்துவர் அத்தனை பேருக்கும் தெரியும். இது வந்து பழக்கத்தில் இருக்கக்கூடிய பல நூறு ஆண்டுகளாக உள்ள ஒரு மருந்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் ஐசிஎம்ஆர்ல டாக்டர் அசோக் வைத்யா அப்படிங்கிறவங்களுடைய வழிகாட்டுதல்ல மிக தெளிவாக we need research reverse pharmacology அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்மொழிகிறாங்க. உலக சுகாதார நிறுவனமும் என்ன சொல்லுது அப்படின்னா, இது மாதிரி ஒரு லீடு இருக்கு, ஒரு ஹிண்ட் இருக்கு, ஒரு dispassionate lead and hint from a clinical evidence. ஒரு ம நோய்க்கு அறிதல்ல இது மாதிரி ஒரு ஹிண்ட் அண்ட் லீடு வந்தால் அதை ஆர்பி பண்ணி பாருங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய வழிகாட்டுதல். அந்த அடிப்படையில் இந்த நிலவேம்பு குடிநீர்ல ஒரு அந்த நிலவேம்பு கஷாயம் எப்படி ஒரு வைரஸ்ல அந்த டெங்கி வைரஸுக்கு காரணமான அந்த வைரஸை எப்படி அணுகுகிறதுங்கிறத கம்ப்யூட்டேஷன் பயாலஜிபாங்க, டாக்கிங் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கு டிசைன் ட்ரக் டிசைன்லையும் நடக்குது. வெகு சமீபமாக கூட நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கு பண்ணதுல அந்த டாக்கிங் ஸ்டடீஸ்ல நாற்பத்தி ஆறு ஒரு ப்ராபபிள் மாலிகுல்ஸ், மொத்தம் ஒன்பது மூலிகை இருக்கு. அந்த ஒன்பது மூலிகையில நாற்பத்தாறு மாலிகுல்ல நாங்கள் டாக்கிங் பண்ணி பார்த்தப்ப முப்பத்தி ஆறு ஃபைட்டோ மாலிகுல்ஸ் வந்து வைரஸ் பரவும் தன்மையை வந்து போய் தடுப்பதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு தூரம் இது வந்து ஒரு ஆவணம் கிடைத்திருக்கிறது. இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, இப்போது நடந்து கொண்டிருக்கிற கிடைத்து கொண்டிருக்கிற தரவுகளும் முடிவுகளும் போதுமானது கிடையாது. ஆனால் இவை எல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிற சான்றுகள். இந்த சான்றுகள் அடிப்படையில் இன்னும் பல ஆய்வுகள் நடத்தப்படும். ஆனா இங்க நமக்கு இப்போது இருக்கிற கிரைசிஸ்ல இந்த சான்றுகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் நான் மருத்துவம் பண்ணுவேன், இந்த சான்று இல்லாம இதை பண்ண முடியாது அப்படின்னா ஒரு வெற்றிடம் தான் இருக்கும். எந்த எந்த ஒரு ஒரு சீரமைப்பும் பண்ண முடியாது. அப்படி சீர் பண்ண முடியாத ஒரு சூழல்ல நமக்கு இருக்கிற ஒரே எவிடன்ஸ் வந்து இந்த நிலவேம்பு, ஒரே மருத்துவம் கையில் இருப்பது நிலவேம்பு குடிநீர் மட்டும்தான். இதுல எந்தவித மனத்தடை பிற துறை மருத்துவருக்கும் பிற துறை விஞ்ஞானிகளுக்கும் ஏன் வருது என்று உண்மையிலேயே புரியல. அதாவது இந்த மருந்துகள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல தொடர்ச்சியா டாக்ஸிட்டி ஸ்டடி பண்ணி பார்க்கறாங்க. நச்சுத்தன்மை இருக்குதான்னு பார்க்கறாங்க, நச்சுத்தன்மை கிடையாது. ப்ராபபிள் எஃபிகசி நிறைய ரிசல்ட் வருது. அப்புறம் காலகாலமா இதை பயன்படுத்தப்பட்ட வரக்கூடிய தரவுகளையும் சித்த மருத்துவர்கள் எங்களுடைய மருத்துவ அடிப்படையிலையும், சித்த மருத்துவத்துக்குன்னு ஒரு பயாலஜி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு சயின்ஸ் இருக்கு, அந்த சயின்ஸ் அடிப்படையிலையும் அதை விளக்குகிறோம், நவீன அறிவியல் அடிப்படையிலையும் அந்த விளக்கம் கொடுக்கிறோம். இந்த ரெண்டு அடிப்படையில் வரும்போது நாம இதை முன்னெடுத்துறதுல என்ன மனத்தடை, இது முதல்ல நான் வைக்கிற கேள்வி. ரெண்டாவது, சித்த மருத்துவர்கள் நவீன மருத்துவர்களுக்கு இடையான ஒரு போட்டியாக இன்னைக்கு பெரிய அளவுல சித்தரிக்கப்படுகிறது ஊடகங்கள்ல. இங்க அப்படியான வேலையே கிடையாது. கடந்த வருடத்துல எம்எம்ஆர் வேக்சின் மிகப்பெரிய அளவுல ஊடகங்கள்ல பெரிதாக விவாதிக்கப்பட்டுச்சு. அப்பொழுது நாங்கள் வந்து எம்எம்ஆர் வேக்சின் வேணும், இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய குழந்தைகள் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு முன் வந்து நாங்கள் தான் பேசுறோம். நாங்கள் வேக்சின் அறிவியல் படித்தவர்கள் கிடையாது.
ஆனால் எங்க ஒரு மருத்துவர் என்கிற ஒரு சமூக பொறுப்பு வரும் பொழுது நாங்கள் அந்த விஷயத்தை கண்டிப்பாக வேணும்னு ஊடகங்கள்ல நான் உட்பட நிறைய விஷயங்கள் எழுதணும். அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அதை மீறி சமூக பொறுப்பில் நாம் அதை கொடுப்பதில் கண்டிப்பாக கட்டாய தேவை இருக்கும்போது அதை நாங்கள் முன்மொழிகிறோம். இன்றைக்கு நவீன மருத்துவத்தில் ஒரு தெரப்பியூட்டிக் வேக்சின் வந்தாலோ, இல்லை ஹோமியோபதியில் ஒரு நல்ல பில் வந்தாலோ, இல்லை ஒரு ஆயுர்வேதிக் மருத்துவத்தில் இந்த டெங்குவுக்கு நிச்சயமாக கட்டுப்படுத்தும், அது நிலைமையை விட மிக பிரமாண்டமாக இருக்குங்கிற பட்சத்தில் எந்த விதத்திலும் அதில் வந்து ஒரு அதை முன்னிறுத்துவதில் எங்களுக்கு அச்சம் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் நிலவேம்பு தேவையில்லை, நிலவேம்பு வேண்டாம்ங்கிற ஒரு முன்னிருப்பை மற்ற பிற துறை மருத்துவ வல்லுநர்கள் எடுக்கிறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப தவறான ஒரு ஒரு வழிகா தவறான வழிகாட்டுதலாக எனக்கு தெரியுது. முடிவாக ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். யூயு துன் அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி, உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நோபல் லாரேட் லெக்சர் ஒன்று இருக்கு. அந்த லெக்சர் இணையத்தில் இப்பவும் தெளிவாக இருக்கிறது. அந்த லெக்சரை கொஞ்சம் படிங்க, அவங்க பவர் பாயிண்ட் இருக்கு, மிக தெளிவாக செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நிறைய ப்ரொவின்ஸில் இதே மாதிரி ஒரு குளிர் காய்ச்சல், பெரிய காய்ச்சல் வருது. அவன் வியட்நாம் வார் அந்த நடந்த சமயத்தில் நிறைய பேர் அதே மாதிரியான காய்ச்சல், மலேரியாவினுடைய கொடும் இதனால நிறைய மரணம் நடக்குது. அப்போ ஒரு பெரிய குழு, யூயூ துன் வந்து ஒரு பயாலஜிஸ்ட், அவங்க ஒரு சயின்டிஸ்ட், மைக்ரோபயாலஜிஸ்ட், அவங்க வந்து அந்த எவிடன்சஸை எடுக்கிறாங்க. அவங்க ஊர்ல ஒரு ஒரு நிறைய மலேரியா போன்ற ஒரு சுரத்திற்கு ஒரு சைனீஸ் மெடிசின் ஒன்று கஷாயம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷாயத்தை அவங்க எடுத்து அவங்க ஆய்வு புரியுறாங்க. எழுபதுல எழுபத்தி ரெண்டுல அவங்க ஆய்வை தொடங்கினோடனே இதே மாதிரி சர்ச்சை நடக்குது. நிறைய டாக்ஸிட்டி இருக்கு, இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா அவங்க சோர்வடையல. திரும்ப திரும்ப அந்த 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 தாவரத்திற்கு பேரு கின்ஹோ அப்படின்னு பேரு, கியூஐஎன்ஜிஹெச்ஏஓன்னு பேரு. அந்த தாவரத்தை மீண்டும் அவர்கள் எடுக்கிறாங்க. அவர்கள் பத்து ஆண்டுகள் தோற்று தோற்று போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எழுதுறாங்க, எனக்கு என்ன தப்பு நடக்குன்னு தெரியல, எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணா வேலை செய்ய மாட்டேங்குது, ஆனா அந்த ட்ரெடிஷ்னல் மெடிசின் நிறைய பேரை குணப்படுத்துதுன்னு பாக்குறேன். மறுபடி போய் அதை ஆய்ந்து பார்க்கும்போது மற்ற மூலிகையெல்லாம் காய்ச்சுறாங்க, இந்த மூலிகையை மட்டும் தண்ணீரில் நல்லா அலம்பி அலம்பி ஊற வைத்து அலு அதை அலம்பி வடிக்கணுங்கிற செய்தி கிடைக்குது. உடனே இவங்க புரிந்து கொள்கிறாங்க, இல்லை இது ட்ரெடிஷ்னலாக இந்த மெத்தட் இருக்குன்னா நம்மளும் அதை வந்து அதனுடைய ஹீட்டில் அதனோட மாலிகுல் போயிடக்கூடாது, குளிர்வான இதில் எடுக்கணும்னு அறிவியலை அவர்கள் பயன்படுத்தி அதிலிருந்து கடைசியாக பிறந்தது தான் அர்டிமிசின். அந்த அர்டிமிசின் இருபத்தஞ்சு மில்லியன் மக்களை ஆப்பிரிக்கால காப்பாத்துது. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் இருபது ஆண்டுகள் சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசனும் நவீன மருத்துவரும் அங்க இருக்கிற பொலிட்டிக்கலும் ஒன்னா சேர்ந்ததனுடைய விளைவு இருபத்தஞ்சு மில்லியன் மக்களை அந்த அர்டிமிசின் காப்பாத்தியது. இந்த ஒரு பார்வை அணுகுமுறை ஒருங்கிணைந்த ஒரு முன்னோட்டம் இருந்ததனால் தான் நடந்தது. நிலவேம்பிற்கு பல்வேறு கூறுகள், அதில் பயனளிக்கக்கூடிய கூறுகள் நிலவேம்பு குடிநீரில் இருக்கிறது. இங்கே தேவை ஒருங்கிணைந்த பார்வையும் ஒரு திறந்த மனதோடு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனமும் தானே ஒழிய அதை வீணாக விமர்சிப்பது நமக்கு எந்த விதத்திலும் பயனில்லை.